Aaha Kalyanam சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம மகா இருந்துட்டு விஜயை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நான் தான் விஜயை வர சொன்னேன், வீட்டில் ரொம்பவே அப்செட்டாக இருந்தா, பிரபாவோட கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு, அதனால தான் மனசு கேட்காம நான் அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவனை வரவேற்றா நான் என்னை மதிக்கிற மாதிரி, அப்படி இல்லாட்டி என்னை மதிக்காத மாதிரி அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே மகா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. கோட்டீஸ்வரி எல்லாருமே வந்துடுறாங்க. விஜயோட அம்மா இருந்துட்டு சாரதா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் நீ எதுக்காகடா இங்கே வந்த, உங்ககிட்ட நாங்கள் அத்தனை தடவை சொல்லிட்டு தானே வந்தோம் இங்கே வராதுன்னு சொல்லி, மறுபடியும் நீ இங்கே வந்தால் அதுக்கு என்னடா அர்த்தம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அடுத்ததான் சித்தி இவன் குடிச்சிட்டு பிரபாவோட கல்யாணத்துக்கு வர முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்தில் இருந்தான், அதனால தான் நான் மனசை கேட்காம கூட்டிகிட்டு வந்தேன். ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுறது, அதனால தான் சித்தி நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்ததா அத்தை வாங்கன்னு சொல்லுங்க, அப்படி இல்லாட்டி நானும் இங்கேருந்து கிளம்புறேன். ஐயோ மாப்பிள்ளை நீங்கள் வேறு, எனக்கு என்ன ஒரு தனிப்பட்ட கோவலம் எதுவுமே கிடையாது, பிரபாவோட கல்யாணம் நடக்குது, இந்த மாதிரி நேரத்தில் இந்த பிரச்சனைலாம் தேவையான்னு தான் நான் நினச்சேன், மற்றபடி இவரை நான் வெறுக்கவும் இல்லை ஒதுக்கவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து கூப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பொண்ணையும் கூட்டிகிட்டு வாங்க மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரபா இருந்துட்டு விஜயை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்போ மாப்பிள்ளையோட அம்மா இருந்துட்டு அது யாருன்னு தெரியுதா, விஜய் பிரபாவோட ஏதோ பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தாங்கல்ல அந்த பையன் அவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பிரபா ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. மா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், அவன் வரலன்னா தான் நம்ம தப்பாக எடுத்துக்கணும், வந்தால் எந்த தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி வருண் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா கோட்டீஸ்வரி இருந்துட்டு மாப்பிள்ளையோட அம்மாவை கூட்டிக்கிட்டு தனியாக வராங்க. நீங்கள் கேட்ட மாதிரி 10 லட்ச ரூபாய் பணம் இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் கிட்ட விஜய் இங்கே வந்ததும் ஒரு விதத்தில் நல்லது தான், அவனுக்கு போதை மாத்திரை ஒன்று கொடுத்து பிரபாவோட கல்யாணத்தில் நம்ம பிரச்சனையை பண்ண வைக்கணும். அதாம்மா அனாமிகா ஒரு பொண்ணை அமுச்சு வச்சிருக்கால, ஒரு வேளை அவள் கல்யாணத்தை நிப்பாட்டலன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் நம்ம ஒரு எச்சரிக்கையாக நம்ம இதை பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக கௌதம் இருந்துட்டு அம்மா இதெல்லாம் தேவையா, தேவைதான் என்னடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிரபாவோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக விஜய்க்கு போதை மாத்திரை கலந்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு என்ன இது உங்கள் பாஸ் வந்துட்டாரா மகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாஸ் வந்திருப்பாரு, ஆனால் அவங்களுக்கு முக்கியமான ஒரு கல்யாணம் இருக்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கோட்டீஸ்வரியா இதை கேட்டோன்னே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. சித்ரா அவங்க பேசுகிற எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஏய் உங்களுக்குள்ள என்னடி மறைச்சி வச்சுருக்கீங்க, அம்மா என்னடனா திரு திருன்னு முழிச்சிட்ருக்கு, நீ ஏதோ கல்யாணத்துக்கு போயிருக்கிறதா சொல்கிற, முன்னதான் ஏதோ மீட்டிங் இருக்கிறது மாதிரி சொன்னார் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க. இனி மகா உண்மையை சொல்ல போகிறாங்களா இல்லையன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.